நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் அல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிவஸ்ரீ ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் தனுசு ராசியில் பிறந்த நண்பர்களே, எல்லாருடைய மனிதருடைய வாழ்க்கையிலும் பிரச்சனை சிக்கல் அப்படின்னு ஏதாவது ஒரு விஷயத்துல இருக்கத்தான் செய்யும். அந்த சிக்கலும் பிரச்சனையும் எப்போ தீரும் அப்படின்றத எதிர்பார்த்துட்டு இருப்போம். அதுக்கு என்ன ஒரு வழி கிடைக்குன்றதை எதிர்பார்த்துட்டு இருப்போம். ஆனால் உங்களுக்கு தீபாவளிக்கு பின் பொங்கலுக்கு முன்பாக இறைவன் காட்டும் புது ரூட் கண்டிப்பா உங்களுடைய சிக்கல்களும் பிரச்சனையும் தீர்வதற்கு வழி பிறக்கும் நிச்சயமானவர்கள். அதை காட்டக்கூடிய இறைவன். ஸோ புதிய வழி புதிய பாதை உங்களுக்கு பிறக்க போகுது. அதை பற்றி இன்றைய பதிவில் டீட்டெயிலாக விரிவாக விளக்கமாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ 9 நவகிரகத்தினுடைய பயிற்சி ஒட்டுமொத்தமாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்க. மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே தனுசு ராசியில பிறந்த உங்களுக்கு குருவானுடைய வக்ரம் மற்றும் சனிவானுடைய வக்ர நிவர்த்தி போன்ற பலன்கள்லாம் பதிவிட்டாச்சு. பார்க்கலன்னா சேனலை போய் பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆளுன்ற ஆப்ஷனை தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். தனுசு ராசியில் பிறந்த நண்பர்களே, தனுசு ராசி, ராசிக்கு அதிபதி யாரு? குரு பகவான். முதல்ல உங்க ராசிநாதர் எப்படி இருக்கிறார், எங்க இருக்கிறார்? ரிஷபராசியில் 6ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய குருவான் அக்டோபர் 9 வக்ரம் அடைந்துட்டார். ஸோ உங்களுடைய ராசிநாதனே வக்ர நிலையில் இருக்கிறாரு. 2025 பிப்ரவரி வரை, அதாவது தை மாசம் வரை அவர் வக்ரத்துல இருக்க போறார். அதனால பொங்கல் வரை அவர் வக்ர நிலையில் தான் இருக்க போகிறார். அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இந்த ஒரு நேரத்துல மற்ற கிரகங்கள் உங்களுக்கு கை கொடுத்து காப்பாற்றப் போகிறது. ஸோ அதுல முக்கியமா சொல்லக்கூடியது சனி பகவான். உங்களை தனுசிற்கு 3ஆம் வீட்டில் இருக்கிறார். ஏழரை சனி இல்லாத ஒரு காலகட்டம். 3ஆம் வீடான கும்பத்தில் ஆட்சி பெற்று அமர்ந்திருந்த சனி கடந்த ஜூன் மாதம் வக்ரம் அடைஞ்சார். நவம்பர் 15 வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டார். ஸோ அதனால மீண்டும் தன்னுடைய இயல்பான பலத்திற்கு வரக்கூடிய சனி பகவான் மூலமாக நன்மை உங்களுக்கு கிடைப்பது ஏராளம். இந்த 3ஆம் இடங்கிறது முயற்சி ஸ்தானம், தைரிய வீரிய விஜயஸ்தானம், ஜெயஸ்தானம். ஜெயம்னா வெற்றி ஸ்தானம். அப்போ வெற்றி கிடைப்பதில் சிக்கல்கள், தடை, பிரச்சனை ஏற்பட்டது. சிற்றின்ப சுகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இல்லற வாழ்க்கையில் கொஞ்சம் பிரச்சனை ஏற்பட்டது. காரணம் சனியுடைய வக்ர நிலை. அந்த வக்ர நிலை நிவர்த்தி அடைஞ்சு இயல்பான நிலைக்கு வந்துட்டார். அதனால இனிமேல் இல்லறம் நல்லறமாக அமையும். தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு இல்லற வாழ்க்கையில் ஏற்பட்ட சிக்கல்கள் தீரும். மூன்றாவது நபர்கள் தவறான பழக்க வழக்கம் அல்லது வாழ்க்கை துணைக்கு வேலை இல்லை, தொழில் இல்லை, இதனால ஏற்பட்ட சிக்கல் பிரச்சனை குடும்பத்தில் இருந்தால் அந்த பிரச்சனை சரியாகும் முதலாவதாக. அதனால சனிவன் அந்த வழியில உங்களுக்கு நல்லதை ஏற்படுத்தி கொடுக்கிறார். மேலும் தவறான தகவல், பொய்யான தகவலால், தவறான பரப்புரைகளால் குடும்பத்தில் ஏற்பட்ட குளறுபடிகள் சரியாகுங்க. அதனால இனிமேல் பொய்யுரைக்கு மெய்யுரை தேவையில்லை அப்படின்னு சொல்ல மாதிரி கண்டிப்பா பொய்யை நம்ப மாட்டீர்கள். அதனால உங்கள் மீது சுமத்தப்பட்ட பழி பாவம் கூட வெளியில தெரிய வந்துடும். ஸோ யார் குற்றவாளின்னு. அதனால உங்கள் மீது சுமத்தப்பட்ட பழி பாவம் நீங்கும். ஸோ அது வேலை பார்க்கக்கூடிய இடத்துல இருக்கலாம், தொழில் பண்ணக்கூடிய இடத்துல இருக்கலாம், அல்லது திருமண வாழ்க்கையில இருக்கலாம். ஸோ எப்படியாக இருந்தாலும் சுமத்தப்பட்ட பழி நீங்கும். அதுக்கு காரணம் சனிவானுடைய வக்ர நிலை.
ஸோ மூன்றாம் வீட்டில் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்க மூலமா திருமண தடை நீங்கி சிற்றின்ப சுகம் கிடைக்கும், திருமண வாழ்க்கை நிலைக்கும். அதே போல Kulanthai bakiyam பெறுறதுல ஏதாவது உடல் ரீதியான குறைபாடு பிரச்சனை இருந்துச்சுன்னா, கர்ப்பப்பை பிரச்சனை அல்லது உயிரணுக்கள் சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனைகள் சரியாகும். தனுசு ராசியில பிறந்த ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் இரண்டு பேருக்குமே. ஸோ அந்த பிரச்சனை சரியாயிரும். நரம்பு தளர்ச்சி சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தாலும் அதுவும் சரியாகும். மற்றும் காது, மூக்கு, தொண்டை மற்றும் பல் வரிசையில் ஏற்பட்ட பிரச்சனைகள் சரியா போயிடும். ஸோ இதுல எல்லாமே நன்மையை கொடுக்கிறார் சனி பகவான். அடுத்து ராகு, நான்காம் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய ராகு சொத்துக்கள் விரிவாக்கத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறாரு. சொத்துக்கள் வாங்குற விஷயத்துல முயற்சியை உங்களுக்கு அதிகப்படுத்தக்கூடாது. ஆமாங்க, அதுல குறிப்பாக அசையும் சொத்துக்கள், கார், வண்டி, வாகனம், நகை, ஆடம்பர பொருட்கள் போன்றவற்றை வாங்கக்கூடிய யோகத்தை கொடுக்கிறார் ராகு. சொத்துக்கள் பாக பிரிவினை ஏற்பட வாய்ப்புண்டு பொங்கலுக்கு முன்பாகவே. ஏன்னா 4ல ராகு, அதே நேரத்தில் 10ல கேதுவான் கண்ணில் அமர்ந்திருக்கிறார். ஸோ பூர்வீக சொத்துக்களால் லாபமும் வரவேண்டிய ஷேர் பங்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. IT field, computer line, மருத்துவத்துறை, கல்வித்துறை மற்றும் அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்றவங்க. ஸோ இந்த விஷயத்துல எல்லாமே ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு அந்த வழிகளில் பச்சை கொடி காட்டப்படும். இறைவனால் புதியதொரு வேலை, தொழில் அல்லது ப்ரொமோஷன், இடமாற்றம் ஏற்பட வாய்ப்புண்டு. வெளிநாட்டு வேலைக்கு நான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு கண்டிப்பா அதற்கும் வழி பிறந்து விடும். ஸோ அதுக்கு சாத்தியக்கூறு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாகவே இருக்குது. ஸோ இன்னொரு பக்கம் குருவான் 6ல இருக்கிறார்னு சொன்னேன். 6ல வக்கரம் அடைந்திருக்கிறார். ஸோ கடன், நோய், எதிரி. இந்த நேரத்துல பெரிய அளவு கடனை வாங்கி மாட்டிக்காதீங்க. தேவையில்லாத எதிரிகள் பிரச்சனையை உருவாக்கி கொள்ளாதீர்கள். ஸோ உங்களுடைய வார்த்தைகளிலும் வாக்கு விஷயத்திலும் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. மற்றவருடைய பிரச்சனையை தலையெடுத்து தலை கொடுத்து நீங்களே அந்த பிரச்சனையை தலையிட்டு தலைமையேற்றுக் கொள்ளாதீர்கள். ஸோ அதில் சிக்கத்தை வச்சீங்கன்னா பெரிய பிரச்சனையாயிரும். ஸோ தேவையில்லாத எதிரிகளை சம்பாதிக்காதீங்க, தேவையில்லாத கடன் பிரச்சனை மாட்டிக்காதீங்க. அதே போல் உடல் ரீதியான கவனம் தேவை. உணவு விஷயத்துல குறிப்பிட்ட நான்வெஜ் எல்லாம் சாப்பிட்றது கொஞ்சம் குறைச்சிக்கிறது இந்த ஒரு காலகட்டத்தில் கொஞ்சம் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. தேவையில்லாத வயிற்றுக் கோளாறுகள் ஏற்படலாம். சரிங்களா? ஸோ இன்னொரு பக்கம் நவகிரகத்துக்கு தலைவனே சூரியன் தான். ஸோ அந்த சூரியன் இப்போ ஐப்பசி மாசத்துல துலா ராசியில் இருக்கிறாரு. விருச்சிக ராசியில் அப்படியே இடம்பெயர்ந்து அவர் கார்த்திகை மாதம் விருச்சிக ராசிக்கு போயிடுவார். ஸோ கார்த்திகை மாதம் விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய சூரியனை சனி 10ஆம் பார்வையா பார்ப்பார். உங்களுடைய தனுசிற்கு அது 12ஆம் இடம் அமையுது. 12இல் இருக்கக்கூடிய சூரியனை சனி பகவான் 3ஆம் பார்வையா பார்க்கிறாரு. குரு வக்ரமா இருக்கிறாரு. அதனால குரு பார்வை பெரிதளவு பலன் கொடுக்காது சூரியனுக்கு. அப்போ சனியினுடைய கட்டுப்பாட்டில் சூரியன் இருக்கிறார். சூரியன் எப்படிப்பட்டவர்? உங்களுடைய தனுசிற்கு 9ஆம் இடான சிம்மத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர். அப்போ தந்தை, தந்தை வழி உறவுகள், அரசாங்க வழி, அரசாங்க வழியில் ஏற்பட்ட பிரச்சனை, அரசாங்க ஊழியர்கள், மற்றும் அரசு வேலை பார்ப்பவர்கள் மூலமாக உங்களுக்கு ஏற்பட்ட தொல்லை பிரச்சனைகள் இவையெல்லாம் குறையும். அதாவது தந்தை தந்தை வழி உறவுகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் குறையும். அரசாங்க வேலை பார்க்கக்கூடியவர்கள் அல்லது அரசாங்கம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்தால் அந்த பிரச்சனைகள் குறையும். அதனால நீங்கள் தைரியமாக இருக்கலாம். மேலும் இந்த ஒரு நேரத்தில் சொந்த தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் நிதானத்தை பொறுமையை கடைபிடிச்சு பிப்ரவரி மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் தொழில் தொடங்கிறது நல்லது. புதிய தொழிலில் பெரிய முதலீடு வேண்டாம். ஸோ அதே ஒரு நேரத்தில் நல்லது என்று எடுத்துக்கொண்டால் நான் சொன்ன மாதிரி அரசாங்க கடன், அரசாங்க பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, மாமியார் வீட்டு வழியில் இருக்கக்கூடிய பிரச்சனை கண்டிப்பாக குறையும், மாறி அதில் பயப்பட வேண்டாம். அல்லது அரசாங்க வேலை பார்ப்பவர்கள் மூலம் உங்களுக்கு ஒரு தொல்லை இருக்குது, ஒரு பிரச்சனை இருக்குது, அரசியல்வாதி மூலம் ஒரு பிரச்சனை இருக்குன்னா அந்த பிரச்சனை இல்லாமல் குறையும். அதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ அதற்கடுத்து அப்படியே கார்த்திகை மாதம் முடிஞ்சு மார்கழி மாதம் உங்கள் தனுசு ராசிக்கு வர்றாரு. ஸோ அதுவும் சாதகம் தான். அந்த பிரச்சனைன்றது உங்களோட கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. அதனால பிரச்சனை கை மீறி போகாது. அதனால நீங்கள் தயங்காமல் இருக்க வேண்டாம். ஸோ அதற்கடுத்து தை மாதம் அதே சூரியன் மகரத்துக்கு போறாரு. அப்போ தன வருவாய், எதிர்பார்த்த பதவி பட்டம், படிப்பு சம்பந்தமான விஷயத்துல yogam, இவை அனைத்தும் தை மாசம் நிகழும் உங்களுக்கு. அதுல இருந்து மாற்று கருத்தும் இல்லை. ஸோ பிற கிரகங்கள் எடுத்துக்கிட்டா செவ்வாய் பகவான் கடகத்துல நீசம் அடைஞ்சிருக்கிறாரு. அடுத்து சிம்ம ராசிக்கு இடம் பெறுவார், அவர் நல்ல நிலைக்கு வந்துடுவார். ஸோ ஆக மொத்தம் இந்த தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி சனி ராகு இந்த இரண்டு கிரகங்களும் முயற்சியை கொடுத்து புதிய வாய்ப்புகளை கொடுத்து வெற்றி வாகை சூழ வைக்கிறார்கள். குருவான் தடுமாறி கொண்டிருக்கிறார். 10ல் இருக்கக்கூடிய கேது பக்குவமாக உங்களுக்கு தொழிலையும் வேலையும் ஒரு டெம்பரவரியான ஒரு வருமானத்தை கொடுத்துக்கிட்டே இருக்காரு. பேராசை பெருநஷ்டம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி பெரிய அளவு ஆசைப்பட்டு பெரிய முதலீடு பண்ண வேண்டாம் தொழில் ரீதியாக. ஸோ அதில் மட்டும் நீங்கள் கவனத்தை இருக்கணும். மற்றபடி பயப்பட வேண்டாம். நான் முதல்ல ஏற்கனவே சொன்ன மாதிரி சனி பகவானால் ஏகப்பட்ட சிக்கல்கள், ஏகப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு தீரும். ஸோ சனி என்கிற விதிக்காரகன் இறைவனோடு கைகோர்த்து உங்களுக்கு புதிய பாதையை, புதியதொரு வாழ்க்கையை, புதியதொரு வேலை தொழிலை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். முக்கியமா எதிர்பார்த்த இடமாற்றம். ஏன்னா அந்த மூன்றாம் இடங்கிறது சிறுதூர பயணங்களை குறிப்பது. அதனால பயணம் செஞ்சு ஒரு இடத்துக்கு போகக்கூடிய அந்த இடமாற்றம் உங்களுக்கு எதிர்பார்த்த மாதிரி அமையும். அதுல யோகத்தை கொடுப்பார். அப்போ புதியதொரு வாழ்க்கை பிறக்கும் நிச்சயம் தனுசு ராசியில பிறந்த உங்களுக்கு. நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே கவனத்தோடு இருக்கிறது எதிரி, கடன், நோய், மூன்று விஷயங்களும் கவனத்தோடு இருங்க. மற்றபடி பயப்பட வேண்டாம். மேலும் வழிபாடுகள் என்று எடுத்துக்கொண்டால் நரசிம்மர் வழிபாடு மற்றும் விஷ்ணு பகவானுடைய வழிபாடு தவறாம பண்ணிக்கங்க. ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது நடக்கும். ஸோ நல்லது. நாம் இன்றைய தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தோம். நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்க பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆல் என்ற ஆப்ஷனை தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. மேலும் அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் உள்ள ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.